வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டது. பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பூந்தமல்லி அடுத்த மலையம்பாக்கத்தில் உள்ள எம்எஸ்ஜேஎம் இந்து வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் டாக்டர் கலைஞர் அறிவித்த கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு காமராஜர் பிறந்தநாள் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் ஏஆர்வி மலையம் சம்பத் தலைமை தாங்கினார். பள்ளியின் முதல்வர் வி சுமதி, வாச உடற்பயிற்சி ஆசிரியர் எட்வின் அனைவரையும் வரவேற்றார். இதில் நந்தம்பாக்கம் கே என் பி பள்ளி தாளாளர் வைகுண்டராமன், குமணன் சாவடி ஜவஹர்லால் நேரு வித்யாலயா பள்ளி தாளாளர் ராஜேஷ் கமலக்கண்ணன், வணிகர் சங்கங்களின் பேரவை தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் கிச்சா ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்குவது போல இந்த பள்ளி நிர்வாகம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஆறாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆறாம் வகுப்பு முதல் பதினொன்றாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் நூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாகிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆகியவரை பிரதமராய் அரியணை ஏற்று தான் ஒரு கிங் மேக்கர் என்று நிரூபித்தார் கருப்பு காந்தி கர்ம வீரர் காமராஜர்.
தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்து கொண்டிருந்தார். செய்தித்தாள்களை படித்தும் அ- தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்புற பற்றையும் வளர்த்துக் கொண்டார்.
थे, तभी उनके पिता की मृत्यु हो गई। कामराजर के पिता का नाम कुमारस्वामी नाडर और उनके माता का नाम शिवगामी अम्मल है। कामराजर अपनी स्कूल की पढ़ाई छोड़कर घर संभालने लगे। कामराजर उस समय देश की।
காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். அவர்களும் கல்வி கற்க வழிவகை செய்தார். நாட்டை மேம்படுத்த காமராஜர் செய்த செயல்: கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தும்.